Reflecttamilnadu செய்திகளுக்காக செய்தி வாசிப்பவர் பாரதி கண்ணையா. தாராபுரம் தளவாய்ப்பட்டினத்தில் வட மஞ்சுவிரட்டு காளைகளை பிடித்த காளைகளுக்கு பரிசு பொருட்கள். திருப்பூர் மாவட்டம் தாராபுரத்தை அடுத்துள்ள தளவாய்ப்பட்டினம் கிராமத்தில் வட மஞ்சுவிரட்டு jalikattu திருவிழா போட்டிகளில் மாடுகளை அடக்கிய வீரர்களுக்கு கட்டில், சைக்கிள், அண்டா, கடிகாரம் ஆகிய பரிசுகள் வழங்கப்பட்டன. தமிழர் திருநாளான பொங்கல் பண்டிகையொட்டி தாராபுரம் பகுதியில் கடந்த நூறு வருடங்களாக வட மஞ்சுவிரட்டு விழா வெகு விமர்சையாக நடைபெற்று வருகிறது. இதில் மஞ்சு விரட்டு குழுவினர் மற்றும் தளவாய்ப்பட்டினம் ஊர் பொதுமக்கள் சார்பில் குழுவின் தலைவர் சாகர் தலைமையில் நடைபெற்ற வட மஞ்சுவிரட்டு விழாவில் தமிழரின் பாரம்பரியமிக்க தமிழர் திருநாளாம் தை திருநாளை அலங்கரிக்கும் வகையில் தளவாய்ப்பட்டினம் அண்ணா திடலில் வட மஞ்சுவிரட்டு திருவிழா நிகழ்ச்சி நடைபெற்று வருகிறது. இந்த விழாவில் அரசு விதிமுறைகளுக்கு உட்பட்டு இரண்டு பல் அதற்கு மேல் உள்ள மாடுகளுக்கு மட்டும் அனுமதி வழங்கப்பட்டது. மாடுபிடி வீரர்கள் வால் எடுக்க கொம்பு பிடிக்க அனுமதி மறுக்கப்பட்டது. மாட்டின் கொம்புகள் கூர்மையாக இருந்தால் அனுமதி மறுக்கப்பட்டது. மஞ்சு விரட்டில் கலந்து கொள்ளும் வீரர்கள் மற்றும் மாட்டின் உரிமையாளர் இரண்டு நாட்களுக்கு முன்பே பதிவு செய்து விழாவில் அனுமதிக்கப்பட்டனர். மது அருந்தியவர்கள் மஞ்சு விரட்டில் கலந்து கொள்ள அனுமதி மறுக்கப்பட்டது. தாராபுரம் மற்றும் அதனை சுற்றியுள்ள தளவாய்ப்பட்டினம், சொலம்பாளையம், கள்ளிவலசு உள்ளிட்ட ஐம்பதுக்கும் மேற்பட்ட கிராமங்களில் இருந்து ஆயிரத்திற்கும் மேற்பட்ட பார்வையாளர்கள் மஞ்சு விரட்டு நிகழ்ச்சியை காண வருகை தந்திருந்தனர். வட மஞ்சு விரட்டு விழாவில் திருப்பூர், கரூர், திண்டுக்கல், ஈரோடு, கோவை, பொள்ளாச்சி உள்ளிட்ட மாவட்டங்களில் இருந்து இருநூறுக்கும் மேற்பட்ட காளைகள் மற்றும் எண்பது மாடுபிடி வீரர்கள் பங்கு பெற்றனர். மேலும் இன்று நடைபெற்ற வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சியில் காளைகள் முட்டியதில் இரண்டு பேர் லேசான காயமடைந்தனர். போட்டியில் பங்கேற்ற சில காளைகள் பாய்ந்து வந்து வீரர்களை சிதறடித்ததுடன் அங்கும் இங்குமாக திரும்பி வேடிக்கை காண்பித்தது. காளைகளின் திமிரை பிடித்து அடக்கிய வீரர்களுக்கும் பிடிபடாத காளைகளுக்கும் பீரோ, சைக்கிள், அண்டா மற்றும் வெள்ளி கொலுசுகள் உள்ளிட்ட பரிசுப் பொருட்கள் விழாக்குழுவின் சார்பில் வழங்கப்பட்டன. பாதுகாப்பு பணியில் தாராபுரம் துணை கண்காணிப்பாளர் சுரேஷ்குமார், காவல் ஆய்வாளர் விஜயசாரதி தலைமையில் போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டிருந்தனர். தாராபுரம் தாலுகாவிலிருந்து எமது செய்தியாளர் முனியப்பன்.
வடவூர் கேட்ல விழா கமிட்டி ஒரு ரெண்டு மூணு பேர் இருங்க. பொதுமக்கள் வந்து அதுக்குள்ள உள்ள வராம பாத்துக்குங்க. மாட்டோட மாட்டின் உரிமையாளரோட நான்கு பேர் மட்டும் அனுமதிக்கணும். அதே மாதிரி தெம்பர பகுதியில ஆம்புலன்ஸ் இருக்குது. பார்வையாளர்கள் தயவு செய்து இரு சக்கர வாகனங்கள், நான்கு சக்கர வாகனங்களை ஆம்புலன்ஸ் எதுவும் போறதுக்கு இடையூறு நிறுத்திடாதீங்க. விழா கமிட்டி தென்பர சைடுல அந்த ஆம்புலன்ஸ் கிட்ட நாலு பைக் இருக்குங்களாமா, சைடுல கூட நீங்களே எடுத்து அந்த பக்கம் நிறுத்திடுங்க. ஆமா.
தற்பொழுது ஆடுங்களத்திற்கு வரக்கூடிய மாடு ஐயம்பாளையம் சங்கிலி பேத்தி இனியா வீரத்தமிழிச்சி அவருடைய மாடு. மாட்டின் பெயர் பத்ரகாளி. அதற்கு விளையாடக்கூடிய நண்பர்கள் செவன் மேன் ஆர்மி தயார் நிலையில் இருக்குமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். இந்த மாடுபிடி வீரர்களாக பதிவு செய்த விளையாட்டு அணியினர் தயவு செய்து விழா மேடைக்கு மிக அருகிலே வருமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். ஆர் எஸ் ஐ நண்பர்கள், தாராபுரம் அன்வர் பயில்கள், தேனி அணியினர், மதுரை அணியினர் மற்றும் ஆர் எஸ் ஐ நண்பர்கள் தயவு செய்து விழா மேடைக்கு மிக அருகிலே வருமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறது. விழா கமிட்டி காலதாமதம் அதிகமாக கொண்டிருப்பதால் விளையாட்டு வீரர்கள் தயவு செய்து விழா மேடைக்கு மிக அருகிலே வருமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். அடுத்ததாக வரக்கூடிய காளிமுத்து அவர்களுடைய மாட்டை தொடர்ந்து தளவாய்ப்பட்டினத்துடைய சங்கர் கணேஷ் அவர்களுடைய மாடும், அதைத் தொடர்ந்து பழனிசாமி.